Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 14 விளையாட்டு வினையாகும் இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். மூன்று பேரும் அந்த படத்திலிருந்த மூன்று பையன்களையும் உற்று பார்த்தனர். டே, இது நாமளாடா? ஆமாம் ராஜேஷ், எப்படி இந்த புத்தகத்துக்குள்ள இருக்கிற ஓவியத்துல நாம இருக்கோம்? உனக்கு ஏதாவது தோணுதா ராஜா? கொஞ்சம் குழப்பமாதான் இருக்கு ராமு. ஆனா அது நாம தான்னு வச்சுக்கிட்டாலும் நாம எப்போ இப்படி பைக்ல 3 பேரா போயிருக்கோம்? அதை தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆ, எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. ஆனா இந்த காரு, பொண்ணு இதெல்லாம் இடிக்குதே. எப்போ போனோம் ராஜா? எங்க சொல்லு? அதுதானே தெரியல. ஆனா இந்த இடமெல்லாம் நான் பார்த்தா மாதிரியே ஒரு உணர்வு இருக்கு. நாம 3 பேருமா நம்மளோட மொதோ கதைக்கு லொக்கேஷன் தேடி போன வருஷம் ஒரு டீ எஸ்டேட்டுக்கு போயிருந்தோம். அதோட பேரு கூட தைஷோலா டீ எஸ்டேட், ஊட்டி பக்கத்துல இருக்கு. ஆமா ராமு, நீ சொல்றது உண்மையா? அப்படின்னா நாமளா இப்படி வண்டிய ஓட்டினோம்? வண்டி ஓட்டுறது இருக்கட்டும், அப்போ நாம முதல் பக்கங்கள்ல பார்த்தது காட்டுவாசிங்க இல்ல ராஜா, காட்டுக்குள்ள இருக்கிற கிராமவாசிங்க. அதெல்லாம் இருக்கட்டும் ராமு, அப்படின்னா அந்த பொண்ணு சென்னையிலிருந்து ஊட்டி வரைக்கும் டிரைவ் பண்ணிட்டா போயிருக்கோம்? அதுவும் மாசமா இருக்கிற நேரத்துல எப்படியும் மினிமம் 10 hours ஆகியிருக்குமே. இப்ப அத பத்தி என்னடா ராஜேஷ், அவங்க எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்ல தங்கிட்டு போயிருக்கலாம். இல்ல இங்கேருந்து ஃப்ளைட்ல கோயம்புத்தூர் போயிட்டு அங்கேருந்து ஃப்ரெண்டோட கார்ல போயிருக்கலாம். ராமு, அப்படி ஃப்ரெண்டோட கார்ல போயிருந்தா இந்நேரம் அந்த ஃப்ரெண்டு அவங்க வீட்டுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்களா? அதுதானே ராஜேஷ் சொல்றதும் சரிதானே ராமு? அப்போ நான் இத சொல்லிதான் ஆகணுமா? ஆமா, அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு நான் சொன்னாதான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் போல. சீக்கிரம் சொல்லு ராமு. ராமு, அப்போ கன்ஃபர்மா அது நாம 3 பேர் தானா? என்னடா சொல்ல வர ராமு, கொஞ்சம் தெளிவா சொல்லுடா. டேய், நாம அன்னைக்கு லொக்கேஷன் பார்த்துட்டு காட்டு வழியா பைக்ல ஊட்டியில இருக்கிற நம்ம ராபர்ட் வீட்டுக்கு திரும்பி வந்துகிட்டு இருந்தோம். ராஜா தான் பைக்கை ஓட்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தான். அடர்த்தியான காட்டுக்குள்ள கிச்சப்பட்டிங்கிற கிராமத்தோட போர்டு ஒண்ணு அங்க இருந்தது. அதை பார்த்து நாம கூட இந்த காட்டுக்குள்ள ஒரு கிராமம், அதுக்கு ஒரு போர்டுன்னு கிண்டல் அடிச்சுக்கிட்டே அந்த கிராமத்தை நெருங்கும்போதுதான் இந்த காரு நமக்கு முன்னாடி அந்த கிராமத்து மண் ரோடு வழியா வந்து நாம போயிட்டு இருந்த ரோட்டுல சேர்ந்துச்சு. அப்போ இந்த ராஜேஷ் தான் அந்த காரை ஓட்டுறது ஒரு பொண்ணுன்னும் அவளை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு காருக்குள்ள எட்டி எட்டி பார்த்தான். ஆனா அவனால சரியா பார்க்க முடியல. உடனே ராஜா உன்கிட்ட இருந்து பைக்கை அவன் வாங்கி ஓட்டி ஓவர்டேக் பண்ணினான். அவளை பார்க்கலாம்னு நினைச்சு வண்டியை கண்ணா பின்னான்னு ஓட்டிக்கிட்டு வந்தான். அப்பதான் நமக்கு பின்னாடி ஒரு லாரி வந்துச்சு. அந்த லாரிக்காரன் வழிவிட சொல்லி ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருந்தான். நாம ரெண்டு பேரு சொல்லியும் இந்த ராஜேஷ் கேட்கவே இல்லை. மறுபடியும் மறுபடியும் இதோ இப்ப இந்த புத்தகத்துல பார்த்தோமே அதே மாதிரி தான் ஓட்டினான். அப்பதான் அந்த சம்பவம் நடந்தது. டேய் என்னடா சொல்ற ராமு, எனக்கு எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குதுடா. ராஜா, உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? இல்ல ராஜேஷ், சுத்தமா இல்ல. ராமு, நீ கதை விடலையே. ராஜா, நான் ஏன் கதை விடணும்? அதுதான் இந்த புத்தகமே காட்டிடுச்சுல்ல. அதுக்கில்லடா ராமு, நாம 3 பேரும் போனோம்னு சொல்ற. ஆனா அது எப்படி உனக்கு மட்டும் ஞாபகம் இருக்கு, ஆனா எங்க 2 பேருக்கும் ஞாபகம் இல்ல? ராஜேஷ், நான் அந்த சம்பவத்தை மறந்து ஒரு வருஷம் ஆகுதுடா. அது எனக்கும் ஞாபகத்துல இருக்கக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனா இந்த புஸ்தகம் எனக்கு ஞாபகப்படுத்திடுச்சு. ஹலோ, என்ன சம்பவம் சம்பவம்னு 2-3 தடவை சொல்லிட்ட. அப்படி என்னதான் நடந்தது? எல்லாம் உன்னாலதான் ராஜேஷ். நீ மட்டும் கொஞ்சம் ஒழுங்கா இருந்திருந்தேன்னா நாம அப்பவே அந்த கதையை படமா எடுத்திருப்போம். எல்லாமே உன்னால வீணா போச்சுடா. டே ராமு, அதுதான் இவன் ஆரம்பத்திலிருந்தே அந்த பொண்ணை சீரழிச்சிட்டாங்களா இல்ல சீரழிக்க தூக்கிட்டு போறாங்களான்னு சொல்லிக்கிட்டே இருந்தானா? ஆனா ராமு, நீ சொல்றபடி பார்த்தா அதெல்லாம் ஏன் எங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு தான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. டே ராமு அண்ட் ராஜா, என்னடா 2 பேருமா சேர்ந்துக்கிட்டு என்ன அமைதிப்படை சத்யராஜ் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுக்குறீங்க? நான் நல்ல பையன்டா. நீ நல்ல பையன்தான் ராஜேஷ். ஆனா அன்னைக்கு அந்த ஒரு 15 நிமிஷம் மட்டும் நீ இப்ப போலவே இருந்திருந்தேன்னா எல்லாருக்கும் நல்லா இருந்திருக்கும். சரி சரி, எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்ததெல்லாம் போதும், மேல நடந்ததை சொல்லு. முதல்ல இதெல்லாம் ஏன் எனக்கும் ராஜாவுக்கும் ஞாபகம் இல்லைன்னு சொல்லு. அதுக்கு என்னை முழுசா சொல்ல விட்டாதானே. சரி ராமு, இனி நாங்க 2 பேரும் இடையில பேச மாட்டோம், நீ முழுசா சொல்லி முடி. டே ராஜேஷ், நீ கண்டபடி வண்டியை ஓட்ட சில நேரம் அந்த காருக்கு முன்னாடியும் பல நேரம் காருக்கு பின்னாடியும் மாறி மாறி ஓட்டிக்கிட்டு இருந்தியா? நமக்கு பின்னால வந்துட்டு இருந்த லாரிக்காரன் கடுப்பாகி நம்மள ஓரங்கட்ட செய்யறேன்னு லைட்டா இடிக்கிற மாதிரி பயமுறுத்த நினைச்சிருப்பான் போல. ஆனா அவன் நிஜமாவே நம்ம வண்டியை தட்டிட்டான். நம்ம வண்டிய தட்டினதும் உனக்கு பேலன்ஸ் போயிடுச்சு. தடுமாறிக்கிட்டே நீ அந்த கார்ல தட்டாம நகர பார்த்த. ஆனா அந்த பொண்ணு தன் காருக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாம உன்னை முன்னாடி போக விடக்கூடாதுன்னுட்டு நினைச்சுதோ என்னவோ, அது அந்த கடவுளுக்கும் அந்த பொண்ணுக்கும் மட்டுமே தெரிஞ்ச விஷயம். நம்ம வண்டிய நீ ரைட்டுக்கு திருப்பின, அந்த பொண்ணும் தன்னோட காரை ரைட்டுக்கு திருப்பினா. நீ நேரா போய் அவ வண்டி பின்னாடி இடிச்சிட்ட.
அதனால நாம 3 பேரும் விழுந்தோம். நீ இடிச்ச வேகத்துல அந்த பொண்ணும் நிலை தடுமாறி அங்க இருந்த மரத்துல போய் மோதிடுச்சு. அந்த லாரிக்காரன் சர்ருன்னு போயிட்டான். கொஞ்ச நேரத்துல எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சுடா. நான் பின்னாடி உட்கார்ந்திருந்ததால வண்டி இடிச்சதும் குதிச்சிட்டேன். அதனால லேசான செராய்ப்பு தான் இருந்துச்சு. ஆனா நீங்க 2 பேரும் விழுந்ததுல உங்க உடம்புல காயங்கள் ஏதும் படலைன்னு நினைச்சுக்கிட்டு உங்களை பார்த்து எழுந்திருக்க சொன்னேன். ஆனா நீங்க 2 பேரும் எழுந்திருக்கவே இல்லை. உடனே ஓடி போய் அந்த பொண்ணை பார்த்தேன். ஆ, இப்போ ஞாபகம் வருதுடா. அந்த பொண்ணு கையில ஒரு கருப்பு பட்டாம்பூச்சி டாட்டூ இருந்தது. அவ நம்ம 3 பேரையும் உற்று பார்த்து காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு அப்படியே மயங்கிட்டா. மயக்கமாயிட்டான்னு தான் முதல்ல நான் நினைச்சேன். அவளை காப்பாத்துறதா இல்ல உங்களை காப்பாத்துறதான்னு குழப்பமா இருந்தது. எனக்கு கார் ஓட்ட தெரியாட்டாலும் ஏதோ ஒரு குருட்டு தைரியத்துல அந்த காரை எடுத்து 3 பேரையும் காப்பாத்தலான்னு முயற்சி பண்ணினேன். ஆனா அந்த காரு நல்லா மரத்துல இடிச்சிருந்ததால என்னால எடுக்க முடியல. முடியலன்னு சொல்றத விட தெரியலன்னு தாண்டா சொல்லணும். உடனே அந்த காருக்குள்ள இருந்த தண்ணி பாட்டிலை எடுத்து முதல்ல அந்த பொண்ணு முகத்துல தெளிச்சேன். அந்த பொண்ணு எழுந்திருக்கவே இல்லை. அவளை தட்டி பார்த்தேன், அசையவே இல்லை. பயமாயிடுச்சுடா. அப்புறம் உங்க முகத்துல தண்ணிய தெளிச்சேன். நீங்க எழுந்துக்கிட்டீங்க. ஆனா எழுந்ததும் தான் எனக்கு ஒரு ஷாக்கு கொடுத்தீங்கடா. அப்படியா? என்ன ஷாக் அது? இதுதாங்க அத்தியாயம் 14, விளையாட்டு வினையாகும். அந்த புத்தகம் மூவரை அடையாளம் காட்டிக் கொடுத்து விட்டது. மூவரில் இருவருக்கு மட்டும் விவரங்கள் ஏதும் தெரியாமல் இருக்கிறது. ஒருவருக்கு நடந்தவையெல்லாம் ஞாபகம் இருக்கிறது. அப்படி என்ன நடந்தது என்பதை இந்த அத்தியாயத்தில் பார்த்தோம். இனி என்ன நடக்க இருக்கிறது, ஏன் அந்த இருவருக்கு எதுவும் ஞாபகத்தில் இல்லை என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.